வணக்கம் தோழர்களே, welcome to Delta Coaches நான் உங்கள். நேற்று அம்பேத்கரோட நினைவு நாளை ஒட்டி அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற தலைப்பில் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் விகடனும் சேர்ந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அந்த நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்றுச்சு. அதுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். விஜய் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைத்து அவர் மூலமாக புத்தகத்தை வெளியிடுறாங்க. இந்த மேடைக்கு ஆல்ரெடி திருமா அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. அவர் அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாரு. அதை பற்றி நிறையா பேச்சுகள் நிகழ்ச்சிக்கு முன்னாடியே பேசப்பட்டு இருந்துச்சு. இப்போ நிகழ்ச்சியில் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றின விமர்சனங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் தொல் திருமாவளவனை அழைத்து அவர்கள் மூலமாக புத்தகத்தை கொடுத்து மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு வெளியிடுறதா இருந்துச்சு. ஆனால் முதல்வர் சில காரணங்களால் வர முடியலை அப்படின்றப்ப அந்த டேட்ஸ் தள்ளி போயிடுச்சு. ஸோ அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு நடக்க வேண்டியது அம்பேத்கர் நினைவு நாள் வரைக்கும் வந்துருச்சு. நடுவில் ராகுல் காந்திக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க, அவராலையும் வர முடியலன்றப்ப விஜய் அவர்களை வச்சு நடக்கலாம், ஏன்னா அவர் சும்மா தானே இருக்கிறாரு, ஒரு நடிகர் தானே, அவருக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் தான் அழைப்பு விட்டுருந்தாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா விஜய் அரசியல் மாநாடு நடத்தி அதில் சில விஷயங்கள் பேசி அரசியல் புரிதல் இல்லாமல் ஃபேசிசத்தை பற்றி ஜோக்கும் மைனாரிட்டிஸை பற்றி தவறான விஷயங்களும் பேசிட்டு இருந்தாரு. ஸோ இப்படிப்பட்ட அரசியல் பேச்சு பேசக்கூடிய ஒருத்தர் மேடையில் என்ன பேச போறாருன்றது தெரியாம அதே மேடையை என்னால் பகிர்ந்து கொள்ள முடியாது. இது கூட்டணி நலனுக்கும் நல்லதில்லை, அரசியல் வட்டாரங்களில் தேவையில்லாத பேச்சுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். விஜய் அவர்களோட அரசியல் லாபத்துக்காக அம்பேத்கரையும் திருமாவையும் கையில் எடுக்கிறாரு. ஸோ அதுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில நான் நடந்து கொள்ள மாட்டேன், நான் அதை வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு திருமா சொல்றாரு. இந்த நிலையில தி தினமலர் வந்து இவனுங்க விளம்பரத்தையும் விடுறாங்க. இது வரைக்கும் விசிகாவை பத்தியோ திருமாவை பத்தியோ ஒரு நியூஸ் கூட போடாத தினமலர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே மேடையில் விஜயும் திருமாவும் சந்திக்கிறார்களா அப்படின்ற நியூஸ் எல்லாம் போடுறாங்க. அப்ப இது விமர்சனத்துக்கு உள்ளாக்க வேண்டியது, தேவையில்லாத அரசியல் பேச்சுக்கு வழி விடுது. யாரு என்னை கேட்காம இந்த விளம்பரத்தை கொடுத்ததுன்னு இந்த ஆர்கனைசேஷன் மேலையும் அவரை கேள்வி எழுப்பி விமர்சனங்களை எடுத்து வச்சிருந்தார். ஸோ இதெல்லாம் பேக்ரவுண்டில் நடந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் இந்த மேடையில் பார்த்தீங்கன்னா Aadhav Arjuna voice of common அப்படின்ற நிறுவனத்தின் தலைவராக பங்கேற்கிறார். ஸோ அது அவரோட சுய விருப்பம், அதில் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்றதையும் கட்சி சார்பாக சொல்லிட்டாங்க. இதே நேரத்தில் விஜய் சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா சில விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா பேசுறதுல எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கு, கட்சியில் அதில் உடன்பாடு இல்லை, அவர் மீது இதுக்கான விசாரணை நடத்தப்படும் அப்படின்றத தலைவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. அது உள்கட்சி விவகாரம், அதை வந்து கட்சி முடிவெடுக்கும், அதை நம்ம லேட்டராக பார்த்துக்கலாம். ஆனால் விஜய் என்ன பேசியிருக்காரு, அவரோட இரண்டாவது அரசியல் ஸ்பீச் தான் இதுன்னு நினைக்கிறேன். முதல் அரசியல் மாநாட்டில் அவர் சொன்ன விஷயம் டீசென்ட் அப்ரோச். அந்த டீசென்ட் அப்ரோச்சுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத அநாகரீகமான ஒரு ஸ்பீச் தான் அவர் மேடை ஏறி பேசியிருக்காரு. முதல்ல அந்த ஸ்பீச்சை பார்த்துக்கோங்க.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும்.
இவ்வளோ அநாகரிகமாக ஸ்டேஜ் ஏறி பேசிட்டு டீசென்ட் அப்ரோச் நீ என்ன புரிஞ்சிக்க முதல் வீடியோவில் சொன்னேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகி ட்ரிகர் ஆகி அரசியல் பொறுக்கி விஜய் அப்படின்ற தலைப்பில் ஒரு முழு கண்டெக்ஸ்டில் வீடியோ பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் அந்த வீடியோ திருப்பி பார்த்தா ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்தினா, வசை சொற்களை பயன்படுத்தினா அப்போ நம்ம பேசுறது தப்பு, நம்மளோட அரசியல் கருத்துக்கே இது அகேன்ஸ்டாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த வீடியோ மொத்தமாக ஸ்கிராப் பண்ணிட்டு திருப்பி நான் வீடியோ பண்ணிட்டுருக்கிறேன். ஏன் எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க, ஏன் இரநூறு ஃபாலோவர்ஸ் இரநூறு வியூஸ் தான் வரப்போகுது. இந்த இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் சமூக பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்ற உணர்ச்சி தான். ஆனால் இவ்வளோ பெரிய சோசியல் இன்ஃப்ளூயன்ஸை வச்சுக்கிட்டு இருக்கேன் நீ அப்போ எந்த அளவுக்கு யோசிக்கணும். ஆனால் அதை பற்றி எந்த கன்சிடரேஷனும் பண்ணாமல் உன்னோட சொந்த வார்த்தைகளான சொந்த வார்த்தையில எழுதி கொடுத்தது, அதனால தான் புரியாமல் இப்படிலாம் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். திருப்பியும் எழுதி கொடுத்ததை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்ன பேசுறன்ற உணர்வே இல்லாமல் கண்டதை வந்து ஸ்டேஜில் பேசிக்கிட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும். ஒருத்தரோட சுயமான சுதந்திரமான டிசிஷனுக்கு மரியாதை கொடுக்க தெரியாம அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி மேலே ஏறி பேசியிருக்க. இதுல நீ பெரியார் வந்து கொள்கை தலைவராக இருந்திருக்கனா என்னடா அறிவு இருக்கு உனக்கு? பெரியார்னா யாரு, கொள்கை தான் என்ன, சுயமரியாதைனா என்னன்னு கொஞ்சமாச்சும் அறிவு இருந்துச்சுன்னா அணில் சூத்தளவுக்கு மூளை இருந்தா கூட இப்படி பேசியிருக்க மாட்டேன். இவனுக்கு தான் அணில் சூத்தளவு கூட மூளை இல்லைன்றதை ரீசெண்டாக ஒன்று தான் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதாவது நிவாரணம் கொடுக்குறாராமா, வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு வீடை இழந்து பொருட்களை இழந்து அந்த இடத்துல இருந்து வெளியே வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க மக்களுக்கு வாங்க வாங்க என் வீட்டுக்கு பஸ் ஏறி வாங்க வந்துட்டு பிச்சை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நிவாரண பொருளை என் வீட்டில் வச்சிருக்கேன் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி பிச்சை போடுற மாதிரி கேவலமான ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. அவன் வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கான், வீடு இடிஞ்சிருக்கும், பொருட்கள் போயிருக்கும், வீட்டுல யாருக்காச்சும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் பார்ப்பானா பஸ் ஏறி வந்து ஓன்ட்டு வந்து நிவாரணம் பெற்றுட்டு இருப்பானா. இந்த ஒரு பிரச்சனையை கூட யோசிக்க தெரியாத இதுக்கு அரசியல் புரிதலோ கட்சி தலைவராகவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண மனுஷனா இருந்தாலே புரியும், அவனால இப்போதைக்கு டிராவல் பண்ணிட்டு வர முடியாது, நம்ம தான் அங்க போய் கொடுக்கணும் அப்படின்றது. நீ போனா கூட்டமாயிடும் அப்படின்னா உன் கட்சியில இருந்து உன் பொறுப்புல இருக்க யாரையாச்சும் நீ அனுப்பிச்சு கூட வச்சிருக்கலாம். முதல்ல நீ போனாலே கூட்டம் வராது, ஏன்னா அவனோட நிலைமை அப்படி. நீயா நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு யூட்டோப்பியால வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சாதாரண மனுஷனோட லைஃப் எப்படி இருக்குன்றத கூட யூகிக்க முடியாத பணக்காரனான எலிட்டான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க தற்குறி நாய் தான் நீ. நீ எல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் பண்ற தூ அப்படின்னு தான் பேச தோணுது. அரசியல் பொறுக்கி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் தான் பொறுக்கி தான், இவன் கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவ்வளோ காண்டாவது கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு கோபம் வராதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பெரியாரும் அம்பேத்கரும் பண்ணிட்டு இருந்த வேலையை தான் இன்னைக்கு திருமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்றைய தலைமுறை அம்பேத்கர் தான் திருமாவளவன். அவர் அம்பேத்கரோட கொள்கைகளை கையில எடுத்துக்கிட்டு, பெரியாரோட கொள்கைகளை கொள்கையை கையில எடுத்துக்கிட்டு, மார்க்சியம் கையில எடுத்துக்கிட்டு எல்லா அரசியலையும் அனைவருக்குமான அரசியலையும் அனைவரையும் அமைப்பா திரள்ற திரத்துறது எப்படி, எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறது எப்படி அப்படின்ற நோக்கத்தோட மைய நீரோட்டத்துல அனைவரும் கலந்து செயல்பட வேண்டியது இருக்கு, அந்த சூழலை நம்ம வந்து கையில எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு உயர் எண்ணத்தோட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கவர் தான் திருமாவளவன். முப்பத்தி ரெண்டு வருஷமா களத்துல இறங்கி பணியாற்றிக்கிட்டு இருக்க ஒரு மகத்தான தலைவர் அவர். அவரை வந்து ஸ்டேஜ்ல நீ களத்துக்கு போய் வேலை பார்க்க கூட வக்கு இல்லாத நீ எல்லாம் அவர் ஸ்டேஜ்ல பேசலாமா? உனக்கெல்லாம் அதுக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு தான் கேட்க தோணுது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நேரடியான பாதிப்பு, நிவாரணம் கொடுக்கலாம், நேரில் போய் கொடுக்கலாம், அது கூட கொடுக்கறதுக்கு தயாராக நீ எல்லாம் எப்படி பேசலாம்? திருமா எப்பேற்பட்ட தலைவர், அது ஆல்ரெடி சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம், திமுகவை ஒடுங்கக்கூடிய அவர் ஆளா, திரு திமுகவை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு ஆளா திருமா? இந்த கூட்டணி ஆரம்பிச்சதுல இருந்து என்னென்ன இன்சிடென்ட் நடந்திருக்கு, தலித்துகளுக்கு எதிராக என்னென்ன நடந்திருக்கு, அப்ப ஆளுங்கட்சிக்கு அதிகமா அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஆள் யாரு அப்படின்றத டெய்லி நியூஸை பார்த்தா புரியும். சும்மா சினிமால போய் நடிச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் ஃபார்வர்டை மட்டும் பார்த்துக்கிட்டு உன்னோட ஒரு பபுல்ல இருக்கிறவங்க சொல்றதை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த அறிவை வளர்த்துக்க முடியாது. நடைமுறையில என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன மக்கள் பிரச்சனை இருக்குன்றதை நேரடியாக அரசியல் களத்துல நின்று பார்க்கறவனுக்கு தான் இதெல்லாம் தெரியும். ஸோ இந்த வேங்கை வயல் இஷ்யூ வந்தப்ப அந்த இடத்துக்கு முதல்ல விரைந்து போனது விசிகா கட்சியை சார்ந்தவர்கள் தலைவர் திருமா அவர்கள். போயிட்டு திமுக வந்து இதை துரிதமாக செயல்படணும்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரே கட்சி விசிகா கட்சி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்குநேரி இஷ்யூவாக இருக்கட்டும், அந்த இடத்துலையும் அந்த பேரண்ட்ஸை முதல் கான்டாக்ட் பண்ணி பேசின முதல் அரசியல் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அதுக்கு ஆக்ஷன் ஒழுங்காக எடுக்கணும்ட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தவரும் தலைவர் அவர்கள் தான். அப்புறம் முதல்வர் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் தேவையில்லைன்னு பேசினப்ப அதை எதிர்த்து முதல் அறிக்கை கொடுத்தவரும் அந்த தலைவர் தான். அதுக்கு முன்னாடியிலிருந்து தனி சட்டம் வேணும் அப்படின்ற கோரிக்கையை எடுத்து வச்சுக்கிட்டு கட்சிக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க தலைவரும் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியும் விசிகாவும் சேர்ந்து இந்த அழுத்தத்தை தொடர்ந்து திமுக மேல திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல திமுக நிலைப்பாடுல உடன்பாடு இல்லை அப்படின்ற கண்டன அறிக்கைகளை பல நேரங்களில் திருமா அவர்கள் வெளியிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மதுக்கடைகளை மூடுவோன்ட்டு எலெக்ஷன் மேட்ச் மேனிஃபெஸ்டோ சொல்லிட்டு இப்போ வரைக்கும் மூடாம இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக மகளிர் குழுவை திரட்டிக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு போராட்டத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை அதோட நிப்பாட்டாங்க. மகளிர் குழுக்களை வந்து பல இடங்கள்ல மது ஒழிப்பு பிரச்சாரத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ட்ரைனிங் கொடுத்து அதன் ரீதியாக தொடர்ந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் அப்படின்றதையும் திருமா அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கார். அப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்துச்சு, சாம்சங் ஊழியர்கள் போராட்டம். அவர்களோட உரிமைகளுக்காக அவங்க இறங்கி போராடிட்டு இருக்காங்க. சிஐடியு அவங்களோட சேர்ந்து போராடிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்க உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை பற்றி நீ பேசக்கூட இல்லை. அது முக்கியமான ஒரு விஷயம். அத்தனை பேர் சேர்ந்து அவ்வளோ நாட்களாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க விட்டு கொடுக்காம அவங்களோட உரிமைக்காக இறங்கி க களத்தில் நின்று போராடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் திமுக வாய்ஸ் அவுட் பண்ணாம துரிதமான ஆக்ஷன்ஸ் எடுக்காம இருக்கும் போது திமுக வந்து சும்மா சாக்கு போக்கு சொல்லாம எம்ப்ளாயிஸோட நலன் கருதி நீங்க வேலை பார்த்தாகணுன்ற கண்டன அறிக்கையை ரொம்ப காட்டமா வெளியிட்டவர் தலைவர் திருமா அவர்கள். திடீர்னு ராத்திரியோட ராத்திரி அத்தனை ஊழியர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றப்ப நேரடியாக முதல்வரை சந்திச்சு இது தவறான முடிவு அப்படின்னு கண்டன அழு அழுத்தத்தை கொடுத்து ஆளுங்கட்சிக்கு அழுத்தத்தை கொடுத்து துரிதமான முடிவு எடுக்கிறதுக்கான காரணமாக அமைந்தவரும் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். ஸோ இவ்வளவு தூரம் திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு திமுக எங்கெங்கெல்லாம் மக்கள் விரோத மக்கள் நலனுக்கு எதிரான சில விஷயங்களை செய்கிறாங்களோ அந்த இடத்துல எதிர்த்து குரல் கொடுக்கும் ஒரு வாய்ஸா, மக்களின் வாய்ஸா நிகழ்த்திக்கிட்டு இருக்க ஒரே ஆள் வந்து தலைவர் அவர் மட்டும்தான், தொல் திருமாவளவன் மட்டும்தான். இதுவே புரியாம அவங்க வந்து திமுக நெருக்கடியில வந்து வராம இருக்கிறாருன்னு பேசுறது அடி முட்டாள்தனமான ஒரு செயலா தான் இருக்கு. என்ன சொல்ல போனா இந்த கூட்டணி மீது திருமா ஏன் இவ்வளவு பற்றோட இருக்கிறார், அந்த கூட்டணி ஏன் இவ்வளவு முக்கியமானதாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற முதல் பிரச்சனை பிஜேபியோட பாசிசம். இந்த பாசிசம்னா என்ன? பிஜேபி பண்றது பாசிசம்னா இது மக்கள் நலனுக்கு விரோதமானது, இங்க இருக்க அனைத்து கட்சிகளுக்கும் விரோதமானது, இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்ட் ஆனதுன்னு முதல் பிரச்சாரத்தை தொடங்கியவரே தலைவர் திருமா அவர்கள் தான். அதன் மூலமாகத்தான் தமிழகத்தில் ஒரு கூட்டணி அவர் உருவாக்குறாரு. அனைத்து இந்திய அளவுல ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கும் அவர் அடிப்படை காரணமாக அமைகிறாரு. அவரை மையமாக கொண்டுதான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்றப்ப அவரை மையமாக கொண்டுதான் இங்க இருக்க அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இருபத்தெட்டு கட்சிகள் சேர்ந்து இந்திய அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் தலைவர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற எலெக்ஷன்ல திருமாவுக்கு ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, தமிழ்நாடு பார்டரை தாண்டிட்டு அவர் வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல காம்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஆந்திராவில் காம்பீட் பண்ணிட்டு இருக்காரு, தெலுங்கானா எல்லா இடங்களையும் அவர் வந்து அவரோட அரசியல் கட்சியை சார்ந்தவங்களை நிப்பாட்டி எலெக்ஷன்ல போட்டி போட்டுட்டு இருக்காரு. ஸோ அவருக்கான ரெக்கக்னைசேஷன் இந்திய அரசியல் லெவல்லையே அவருக்கு இருக்கு. அவர் வந்து இன்னொருத்தரோட கட்டுப்பாட்டுல இருந்து இன்னொருத்தரோட நெருக்கடியில கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு சூழலும் இல்லை. நான் இதுல ஏன் விஜய் அவர்களை வந்து திருப்பி திருப்பி அரசியல் பொறுக்கி பொறுக்கின்னு நான் ஏன் சொல்றேன்னா, திருமா முதல் ஸ்பீச்சுக்கு அப்புறம், அதாவது அவரோட விஜயோட முதல் அரசியல் மாநாடு ஸ்பீச்சுக்கு அப்புறம் ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிடுறாரு. அதில் இருக்க விமர்சனங்களை எடுத்து வைக்கிறார். ஏன்னா பாசிசம் பத்தி இவ்வளவு தெளிவாக விளக்கம் பண்ணி மக்கள் கிட்ட பிரச்சாரத்தை எடுத்து வச்ச தலைவரே அவர் தான். நீ வந்து பாசிசத்தை பத்தி ஜோக் பண்ணா அதை விமர்சிச்சு தான் அவர் பேசுவாரு. அந்த விமர்சனங்களை தொடர்ந்து எடுத்து வைக்கிறாரு. ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு ரொம்ப ஆணவமா பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்சியில வந்துட்டு ஆட்சி பங்கு பத்தி அதிகார பங்கு பத்தி பேசலாம். நீ ஆட்சிக்கு வர்றதுக்கே உனக்கு வக்கு இல்லை, இங்க வந்து இதெல்லாம் பேசுறதுனா என்ன நியாயம்? அப்ப இதெல்லாம் விமர்சிச்சுதான் அவர் போடுறாரு. அப்படின்றப்ப திருமா அவர்கள் மீது சாதிய ரீதியான வன்சொற்களை பயன்படுத்தி கொண்டு இந்த சோசியல் மீடியா ட்வீட்டும் மீம்ஸும் போட்டுட்டு இருந்தப்ப டீசென்ட் அப்ரோச் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்த தலைவர் வாயவே திறக்கல. அப்பெல்லாம் வாயை திறக்காதவன் இப்போ வந்துட்டு மட்டும் பேசுவானா? அப்ப என்ன பண்ற? இங்க வந்து ஒரு வெறுப்பு வந்து விசிகாக்கு அகேன்ஸ்டா இருக்கு. அப்ப டிவிகே வர்சஸ் விசிகே அப்படின்ற ஒரு விஷயம் ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து இன்னும் கொஞ்சம் குளோரிஃபை பண்ணுவோம், எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றுவோம் அப்படின்ற உன்னோட சுய அரசியல் லாபத்துக்காக நீ விசிகாவை கையில எடுத்துக்கிட்டு இருக்க. உன்னோட அரசியல் பொறுக்கித்தனத்தை இது தெளிவாக வெளிப்படுத்துது அப்படின்றனால உன்னை அரசியல் பொறுக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் அடையாள அரசியல். இந்த அடையாள அரசியலை பற்றி ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு. இந்த அடையாள அரசியலை சிக்கி சின்னாப்பின்னமானவங்க இந்த வெளிநாட்டு வாழ் இலங்கை தமிழர்கள். அவனுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த சீமான் எடுக்கிற அரசியல் அடையாள அடையாள அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு பிரபாகரனை பற்றி பேசக்கூடிய ஒரே ஆள் அவர் தான், அப்போ நாங்கள் அவருக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு கோடிக்கணக்கில் காசை கொடுத்து ஏமாந்துட்டு இருக்காங்க. அப்படி ஏமாறக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. எங்களுக்கு தெரியும், நீ அம்பேத்கரை கையில் எடுத்தா அம்பேத்கரை பற்றி பேசுறியா, உன்னோட அரசியல் லாபத்துக்காக எடுத்து பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்றதா. நீ இந்த ஸ்டேஜில் பேசுனது உன்னோட அரசியல் லாபத்துக்காக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்றத தெளிவுபடுத்துது. நான் எத்தனையோ தடவை பா வந்து விஜய் வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் கையில் எடுக்கிறது பல இளைஞர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அது நல்ல விஷயம் நான் சொல்லியிருக்கேன். அவனுங்க அதை படித்து தெளிவாகி எந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுன்றதா அவனுங்க கரெக்டாக வந்துருவானுங்க. நீ கடைசி வரைக்கும் இதே மாதிரி மேடை ஏறி ஆன்லைனில் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்க தற்குறியா மட்டும் தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆன்லைனில் மட்டும் அறிக்கை விட்டுக்கிட்டு ஆன்லைனில் மட்டும் ட்வீட் போட்டுட்டு இருக்கிறது வந்து அரசியல் இல்லை. களத்துக்கு வந்து மக்களோட மக்களாக நின்று சேத்துல காலை வச்சு வேலை பார்க்கணும். அப்படின்னா மக்கள் பணி ஆற்றன்னு அர்த்தம். சும்மா வீட்டில் இருந்துட்டு சொகுசா உன்னோட பபுளில் வாழ்ந்துட்டு இருக்கிறது அரசியல் கிடையாது. அதுலேருந்து வெளியே வாடா அரசியல் பொறுக்கி பயிலே விஜய். நன்றி, வணக்கம்.